அனைவருக்கும் வணக்கம். சேனல் shivajeக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் நலனுக்கான முன்னோடி மற்றும் பாதையை உடைக்கும் திட்டமாகும். பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அரசாங்கத்தின் நேரடி முதலீட்டின் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாப்பதன் மூலம் பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. திட்டம் ஒரு பெண் குழந்தை உள்ள குடும்பத்திற்கு மட்டும் Tamil Nadu Power Finance and Infrastructure Development Corporation லிமிடெட்டில் பெண் குழந்தையின் பெயரில் ரூபாய் ஐம்பதாயிரம் நிலையான வைப்பு தொகையாக டெபாசிட் செய்யப்படுகிறது. நிலையான வைப்புத் தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. திட்டம் இரண்டு பெண் குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பத்திற்கு மட்டும் தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸ் மற்றும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தில் நிலையான வைப்பு தொகையாக இரண்டு பெண் குழந்தைகளின் பெயரில் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் டெபாசிட் செய்யப்படுகிறது. பெண் குழந்தைகளின் குடும்பத்திற்கு நிலையான வைப்பு ரசீது நகல் வழங்கப்படுகிறது. பெண் குழந்தையின் பெயரில் ரூபாய் ஐம்பதாயிரம் நிலையான வைப்பு எஃப்டி எஃப்டி ரசீது ஒரு நகல் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எஃப்டி புதுப்பித்தல். இன் ஆறாவது ஆண்டிலிருந்து ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு வருடாந்திர ஊக்கத்தொகை. பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயதை அடையும் போது திரட்டப்பட்ட வட்டியுடன் சேர்த்து டெபாசிட் செய்யப்படும் தொகை வழங்கப்படும். குறிப்பு: பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பங்கேற்றால் மட்டுமே முதிர்வு தொகை பெண் குழந்தைக்கு வழங்கப்படும். தகுதி: குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்படுகிறது. பெண் குழந்தையின் பெற்றோரின் ஆண்டு வருமானம் எழுபத்திரண்டாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். பெற்றோரில் ஒருவர் நாற்பது வயதை அடைவதற்கு முன் கருத்தடை செய்திருக்க வேண்டும். குடும்பத்தில் பெண் குழந்தை மட்டுமே இருக்க வேண்டும், ஆண் குழந்தை இல்லாமல் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் ஆண் குழந்தையை தத்தெடுக்கக் கூடாது. தேவையான ஆவணங்கள்: பிறப்புச் சான்றிதழ் மாநகராட்சி தாலுகா அலுவலகம் நகராட்சி அலுவலகத்தால் வழங்கப்படுகிறது. பெற்றோரின் வயதுச் சான்று, பிறப்புச் சான்றிதழ், பள்ளிச் சான்றிதழ் ஆர் அரசு மருத்துவரின் சான்றிதழ். ஸ்டெரிலைசேஷன் சான்றிதழ் அரசு தனியார் மருத்துவமனையால் வழங்கப்பட்டது. வருமானச் சான்றிதழ் தாலுகா அலுவலகத்தால் வழங்கப்பட்டது. ஆண் குழந்தை சான்றிதழ் இல்லை. விரிவாக்க அலுவலர் எஸ் டபிள்யூ, ஊரக நல அலுவலர் அல்லது மேற்பார்வையாளர் தாலுகா அலுவலகம், சென்னை மாவட்டம் மட்டும் வழங்கியது. குடியிருப்புச் சான்றிதழ் தாசில்தாரால் வழங்கப்பட்டது. சமூகச் சான்றிதழ் வருவாய்த்துறையால் வழங்கப்பட்டது.
இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.